யாழ்ப்பாணம் நூலகத்திற்கு தொழில்நுட்ப மற்றும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். ஏனைய பகுதிகளிலுள்ள நூலகங்களுக்கு 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். புதிய தேசிய தீர்வை வரி முறையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்க திட்டம் எடுக்கப்படும். புதிய சுங்க திட்டத்தை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வருமானத்தை அடிப்படையாக கொண்டு அரச காணிகள் முதலீடுகளுக்காக குத்தகைக்கு வழங்கப்படும். கொழும்பு துறைமுகத்தில் வடக்கு மேற்கு முனைய அபிவிருத்திக்காக ஒரு மாதத்துக்குள் யோசனைகள் கோரப்படும். துறைமுக அபிவிருத்திக்காக 500 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். இலத்திரனியல் அடையாள அட்டை விரைவில் அறிமுகப்படுத்தப்படுவதுடன் விரைவில் இலத்திரனியல் பொருளாதார அதிகார சபை உருவாக்கப்படும். கட்டங்கட்டமாக நாணயத்தாள் பாவனை குறைக்க திட்டம் முன்னெடுக்கப்படுவதுடன் தொடர்பாடல் தொழில்நுட்பத்துடனான வருடாந்த ஏற்றுமதி வருமானத்தை 5 மில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்கப்படும். டிஜிட்டல் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய 3000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்பதுடன் சுற்றுலாத்துறை உட்கட்டமைப்பு வசதி அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். சுற்றுலாத்துறை சார் இடங்களுக்கு புதிய டிஜிட்டல் முறை அறிமுகப்படுத்தப்படுவதுடன் ஜப்பான் நிதியுதவியுடன் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இரண்டாவது முனையம் விரைவில் நிர்மாணிக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய காப்புறுதி 2.5 லட்சம் ரூபாவால் குறைக்கப்படும் என்பதுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனம் இறக்குமதி செய்தால் மற்றும் வாகன இறக்குமதிக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு நிதி ஒதுக்கீடு இல்லை. சீன நிதியுதவியுடன் ஊடகவியலாளர்களுக்கு கொட்டாவ பகுதியில் வீடமைப்பு திட்டம் முன்னெடுக்கப்படும். பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள வைத்தியசாலைகளுக்காக மனிதவளம், மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள் அரசாங்கத்தால் வழங்கப்படும். பாடசாலை உட்கட்டமைப்பு வசதி அபிவிருத்திக்காக 1000 மில்லியன் ரூபாய் வரையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதுடன் பல்கலைக்கழக கட்டமைப்பு அபிவிருத்திக்காக 135 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மாபுல உதவித்தொகையை 5000 ரூபாவிலிருந்து 7500 ரூபாவாக அதிகரிப்பதுடன் பல்கலைக்கழக மாணவர்களின் மாணவர் உதவித்தொகை 4000 ரூபாவிலிருந்து 6500 ரூபாவாக அதிகரிக்கப்படும். திருகோணமலையில் உள்ள 66 எண்ணெய் தாங்கிகளை சர்வதேச நிறுவனங்களுடன் ஒன்றிணைத்து அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதுடன் விவசாயிகளுக்கான உர மானியங்களுக்கான ஒதுக்கீடு 35,000 மில்லியன் ரூபாவாய் அதிகரிக்கப்படும். அசுவெசும நலன்புரி கொடுப்பனவுக்காக ஒதுக்கீடு 232.5 பில்லியன் ரூபாவாக அதிகரிப்பதுடன் சிறுநீரக நோயாளர்களுக்காக மாதாந்த கொடுப்பனவு 7500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபா வரை அதிகரிக்கப்படும். முதியவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவை 3000 ரூபாவிலிருந்து 5000 ரூபா வரையில் அதிகரிப்பதுடன் சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்பிலுள்ள 1 மில்லியன் ரூபாவுக்கு சந்தையிலுள்ள வட்டி வீதங்களை விட 3% வட்டி வீதம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் சம்பளம் 24,250 ரூபாவிலிருந்து 40,000 அதிகரிக்கப்படும். இது 3 கட்டங்களாக அமுல்படுத்தப்படும்.
தனியார் துறையில் 21,000 ரூபாய் சம்பளம் 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து 27,000ஆக அதிகரிக்க தொழில் வழங்குனர் சபை ஏற்கனவே இணக்கம் தெரிவித்துள்ளனர். இந்த தொகை 2026இல் 30,000ஆக அதிகரிக்கப்படும். ஆட்சேர்ப்பு, பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை முற்றிலும் கல்வி தகமையின் அடிப்படையிலும் திறமையின் அடிப்படையிலும் மாத்திரமே மேற்கொள்ளப்படும். இவற்றில் அரசியல் தலையீடு அனுமதிக்கப்பட மாட்டாது. அரசு துறையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு 30,000 பேரை ஆட்சேர்க்கவும் இந்த ஆண்டிலிருந்து 30,000 பேரை ஆட்சேர்க்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வீடமைப்பு திட்டங்களை புதுப்பிப்பதற்கு 1000 மில்லியன் ஒதுக்கீடு. மீள்குடியேறுவதற்காக 500 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக எதிர்வரும் டிசம்பர் மாதம் தேசிய கலாசார விழாக்கள் நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யானை மனித மோதலுக்கு தீர்வு காண 645 மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மின்சார வேலி அமைப்பதற்கு 300 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யப்படும். யானை மனித மோதலுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு 240 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்படுவதுடன் கிளீன் sri lanka திட்டத்தை நடைமுறைப்படுத்த 5000 மில்லியன் ஒதுக்கப்படும். தோட்டப்புற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 4247 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதுடன் தொழிற்பயிற்சி வழங்க 2450 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். மலையக இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை வளப்படுத்தவும் மலையக பாடசாலைகளின் திறன் வகுப்பறைகளை உருவாக்கவும் 266 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பின் பிரதான 3 மார்க்கங்களின் 100 சொகுசு பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படும். இதற்கு 3000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். இலங்கை போக்குவரத்து சபைக்கு மேலும் 200 பஸ் வண்டிகளை கொள்வனவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பழைய ரயில் வண்டிகளை புதுப்பிக்க 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் எனவும் புதிய ரயில் பெட்டிகளை உற்பத்தி செய்வதற்கு 250 மில்லியன் ஒதுக்கப்படும். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கடனை மீள செலுத்துவதற்காக 20 பில்லியன் வழங்கப்படும் எனவும் கடன் மீள் செலுத்துவதற்காக 10,000 மில்லியன் ஒதுக்கப்படுவதுடன் வண்டி செலுத்துவதற்காக 10,000 மில்லியன் ஒதுக்கப்படும். சிரேஷ்ட பிரஜைகளுக்கு கூடுதல் வட்டி வழங்குவதற்காக 15 பில்லியன் வழங்கப்படுவதுடன் அதே நேரம் 1 மில்லியன் நிலையான வைப்பு செய்யும் ஒருவருக்கு வருடாந்தம் தற்போதைய வட்டியை விட 3% மேலதிக வட்டி வழங்கப்படும். இலங்கையின் புலம்பெயர் தொழிலாளர்கள் நாடு திரும்பும் போது அவர்களுக்கு கூடுதலாக தீர்வையற்ற கொடுப்பனவுகள் வழங்கப்படும். இளம்பராயத்தினரை விழிப்பூட்டுவதற்காக 250 மில்லியன் ஒதுக்கப்படும். இளைஞர் சமுதாயத்தினர் மத்தியில் விழிப்புணர்வு நடவடிக்கைகளுக்காக கல்வி அமைச்சுடன் இணைந்து சுகாதார அமைச்சு இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கும். இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படுபவர்களுக்கான நிவாரணம் 2.5 லட்சத்திலிருந்து 10 லட்சமாக அதிகரிக்கப்படும். பாட்பண்ணை துறையை அபிவிருத்தி செய்வதற்கு 2500 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் வடமாகாணத்தின் தெங்கு அபிவிருத்திக்காக 16,000 ஏக்கரில் தெங்கு பயிர்ச்செய்கைக்காக 500 மில்லியன் ஒதுக்கப்படும்.
திருக்கோணமலையிலுள்ள 61 எண்ணெய் குதங்கள் சர்வதேச பங்காளர்களுடன் மேம்படுத்தப்படும். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு வழங்கப்பட்டுள்ள எண்ணெய் குதாங்களுக்கு மேலதிகமாக சர்வதேச எரிபொருள் சந்தையில் பிரவேசிக்கும் வகையில் 61 எண்ணெய் குதாங்கள் அபிவிருத்தி செய்யப்படும். அரிசியையும் நெல்லையும் சந்தைப்படுத்துவதை ஒழுங்குபடுத்துவதற்காக நெல் சந்தைப்படுத்தும் சட்டம் திருத்தப்படும். பெரும்போகத்தின் நெல் கொள்வனவிற்காக 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் திருத்தச் சட்டம் மூலம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும். குறைந்த வருமானம் பெறும் தரம் 5 புலமை பரிசில் பெறும் மாணவர்களின் கொடுப்பனவு 750 1500ஆக மாற்றப்படும். 5 மாகாணங்களின் பாடசாலை விளையாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு 500 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ உபகரணங்களையும் மருந்துகளையும் கொள்வனவு செய்ய 185 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. லேடி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையை மேம்படுத்த 200 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு போசாக்கு ஊட்டச்சத்தை வழங்க 7500 மில்லியன் ஒதுக்கப்படும். 2025 சுகாதாரத்துறைக்கு 604 மில்லியன் ஒதுக்கப்படும் என்பதுடன் பொருளாதார அபிவிருத்திக்காக அரச காணியை குத்தகைக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
රජය විසින් සහතික ලබා දිය යුතුයි. තරඟය විසින් ඒකාධිකාරී නිර්මාණය වීම වැළැක්විය යුතුයි. අපි දන්නවා සමහර ක්ෂේත්‍ර අපි වෙළඳපොළ තරඟයට ඉඩ දීලා තිබෙනවා. හැබැයි තරඟය විසින් සිදු වී තිබෙන්නේ කුමක්ද? යම් ඒකාධිකාරී නිර්මාණය කොට තිබෙනවා. එය තරඟයේ සාධාරණත්වය ඇති කිරීම රජයේ කාර්යභාරයක් ලෙස අපි සලකනවා.
சபாநாயகர் அவர்களே, பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த சட்ட மூலம் சம்பந்தமாக இன்றைக்கு விவாதிக்கப்படுகின்ற விடயம் தொடர்பாக மிகவும் முக்கியமான விடயம். இந்த முக்கியமான விடயம் சம்பந்தமாக இன்று பலரும் பலவிதமான உரையாடல்கள் செய்தார்கள். அப்ப அந்த உரையாடல்களின் போது இது ஒரு சட்ட ரீதியான பிரச்சனை, சட்ட சிக்கல் பிரச்சனை, இவ்வாறான பிரச்சனைகள் மூலமாக இந்த நடாத்தப்பட இருக்கின்ற தேர்தலை எப்படியாவது பின்போட முடியுமா அல்லது அப்படியாப்பட்ட முயற்சிகளே இன்றைக்கு எதிர்கட்சி எதிர் அணியிலிருந்து வருவது காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் மக்களுக்கு எங்களுக்கு ஆணையை வழங்கியிருப்பது எதனாலும் அல்ல, இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் 76 வருடங்களாக ஜனநாயகத்தோடு விளையாடிருக்கின்றார்கள், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து இருக்கின்றார்கள். அந்த குழி தோண்டி புதைப்பதன் மூலமாக இவர்கள் தேர்தலை இவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதை ஜனநாயகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்று கூறிக்கொண்டு.
இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட எங்களுடைய வரவு செலவு திட்ட விவாதத்தை உண்மையாகவே யாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒரு சாதாரண மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை விடயங்களை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் தந்திருக்கிறார் என்பதிலே எதிர்க்கட்சியிலிருந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஒரு மனிதன் நானாகத்தான் இருப்பேன். உங்களுக்கு தெரியும், இந்த வரவு செலவு திட்டம் எங்களுடைய மக்களுக்கு, யாழ் மக்களுக்கு, என்னை பொறுத்தவரை எனக்கு அரசியல் தேவையில்லை. நான் அரசியலுக்காக அரசியல் செய்ய வரவில்லை. ஆகவே இந்த மக்களுடைய தேவைகளை அறிந்து வைத்து எங்களுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்ததை இட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். யாழ்ப்பாணத்துக்கு பெருமை, இது வந்து உண்மையாகவே வடக்கிற்கான பட்ஜெட்டாகவே நாங்கள் இதை கருதுகிறோம். யாழ்ப்பாணத்திலே உங்களுக்கு தெரியும், இதுவரைக்கும் எத்தனையோ வைத்தியசாலை வைத்தியர்கள் இப்போதெல்லாம் இன்டர்ன் செய்து முடித்த பிறகு அவர்கள் எதிர்பார்ப்பது ஆஸ்திரேலியா அல்லது யூகேக்கு போவதற்காக ஏஎம்சி எக்ஸாமோ பிளப் எக்ஸாமோ எழுதுகிறார்கள். ஆகவே இந்த முறை பட்ஜெட்டிலே வைத்தியர்களையும் சற்று தாங்கள் நிதானமாக இந்த பட்ஜெட்டை வரையறை செய்திருந்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து. அது தவிர உங்களுக்கு தெரியும், தையிட்டி விகாரை முக்கியமான பிரச்சனை. இந்த சபையில் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும். எங்களுடைய ஜனாதிபதி வந்திருக்கின்ற நேரத்திலே பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் உட்பட அனைவருமே சொன்னார்கள் ஒரு விகாரையை இடிக்க சொல்லி. அரசியலுக்காக அரசியலுக்கு வரவில்லை, மக்களுக்காக அரசியல் வந்திருக்கிறேன். என்னுடைய யாழ் மக்கள் அந்த விகாரை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு நாளை கொழும்பில் பழிவாங்கப்பட்டு 1983ஆம் ஆண்டு கழுஜூலை போன்ற ஒரு நிகழ்வை வரக்கூடாது என்பதற்காக ஜனாதிபதியிடம் நான் சொல்லியிருந்தேன், ஒரு விகாரையை உடைக்க முடியாது, அதற்குரிய கம்பன்சேஷனை கொடுக்குமாறு கேட்டிருந்தேன். ஆனால் மீண்டும் அதே காட்சி, பக்கத்தில் இருந்த அதே காட்சி இப்போது செம்மணி புதைகுழியில் போய் நிற்கிறது. அரசியலை அரசியலாக செய்ய வேண்டும். இந்த செய்யப்படுகின்ற அரசியல் மக்களுக்கானதாக இருக்கணும். ஆகவே அந்த விகாரை சம்பந்தமான விடயங்களை, கம்பன்சேஷன் சம்பந்தமான விடயங்களை
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් පවතිනවා.
நன்றி உடனடியாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதை விட முக்கியமான விடயம், இந்த ஒரு பட்ஜெட்டிலே மீனவர்கள் சம்பந்தமாக எதுவுமே கதைக்கப்படவில்லை. வடக்கிலே ஆயிரம் ஆயிரம் இழுவை மடி வேலை செய்கின்ற மீனவர்கள் மிகவும் ஆழமாக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தென்னிந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள். உங்களுக்கே தெரியும், நாங்கள் இப்போது ஒரு கேந்திர முக்கியத்துவமான ஒரு வரலாற்றின் முக்கியத்துவமான இடத்தில் இருக்கிறோம். தயவு செய்து வடக்கில் இருக்கிற மீனவர்களை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். தெற்கில் இருக்கின்ற ஒரு இறங்கு துறைமுகம் முழுவதுமாக கங்கிரீட் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் என்னுடைய வடக்கு மீனவர்கள் மணல்களுக்குள் நடந்து போய்த்தான் அவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய முதலமைச்சர் அல்ல, மீன்பிடி அமைச்சர் அவற்றை கருத்தில் கொள்வார்கள் நினைக்கிறேன். அதை விட இந்த தடவை டிசிசி மீட்டிங்கிலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி 5 நாட்களுக்குள்ளே ப்ரொபோசல் கேட்டிருக்கிறார்கள். இங்கே இருப்பவர் யாருக்கும் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அறிவு இருக்கிறதோ எனக்கு தெரியாது.